ஆண்ட பரம்பரை திமுக. என்னங்க ஆண்ட பரம்பரை திமுக அப்படின்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? த வெ க தலைவர் விஜய் அவர்களின் அரசியல் வருகையால் திமுக இப்போ இந்த மனநிலையில் தான் இருக்குது.
இந்த மனநிலை திமுகவுக்கும் திமுக சார்ந்தவங்களுக்கும் இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் சமீப காலமாக இருக்குது. அது உறுதியும் ஆயிருக்கு. எப்படின்னா, இந்த ஆண்ட பரம்பரை மனநிலையில் உள்ள ஒருத்தருக்கு தன்னை விட எவனுமே வளர்ந்துடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போவுமே அவன்தான் மன்னனாக இருக்கணும், அவன் மட்டும்தான் ஆளணும், மற்றவங்க அவனுக்கு கீழே அடிமையாகவே இருக்கணும். இப்படித்தான் அவங்களோட எண்ணம் இருக்கும். ஏதோ ஒரு திரைப்படத்தில் ஒரு வசனம் வரும், அவனுக்கு கீழே நாம் இருக்கிற வரைக்கும் அவன் நல்லவனாக தான் இருப்பான். ஒருவேளை அவனுக்கு மேலே வரணும்னு நினச்சா அவனோட சுயரூபம் அப்போ தான் தெரியும். இங்கே ஆண்ட பரம்பரை குணத்தோடு இருக்கிறது திமுக தான். திமுகவுக்கும் திமுகவை சார்ந்தவங்களுக்கும் விஜய் அவர்கள் வளர்ந்து வர்றதும் அவருக்கு வர்ற மக்கள் கூட்டமும் சுத்தமாக பிடிக்கல. இதை எப்படி உடைக்கலாம்னு பார்த்தாங்க. இப்போ வரைக்கும் விஜய் அவர்களை மட்டம் தட்டி ஒடுக்கலான்னு பார்க்குறாங்க. இந்த ஆண்ட பரம்பரை எண்ணத்தை வச்சுக்கிட்டு எல்லோரும் சமம்னு சொல்கிற திராவிட கொள்கைகளையும் பெரியாரிய சிந்தனைகளையும் குழி தோண்டி புதைச்சிருக்கு திமுக. எதிராளியே இருக்கக்கூடாது அப்படின்னு திமுக நினைக்கல. யாருமே அவங்களுக்கு மேலே வந்துடக்கூடாது அப்படிங்கிற பாசிச எண்ணத்தோடு தான் இன்றைக்கி திமுக இருக்குது. கரூர் வழக்கில் விஜய் தான் குற்றவாளி அப்படின்னு முடிவு பண்ணியே இந்த அரசாங்கம் அவரை அழிக்கிறதுக்காக எவ்வளவு முயற்சி பண்ணுச்சு, இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டும் இருக்குது. உயர்நீதிமன்றத்தில் ஒரு பக்கம் வழக்கு நடந்துட்டுருக்கப்பவே எங்கே உள்ள அரசு அதிகாரிகளை வச்சு ப்ரெஸ் மீட் நடத்தி விஜய் மட்டும்தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அப்படின்ற ஒரு பிம்பத்தை தோற்றுவிக்க பார்த்துச்சு. இந்த கரூர் சம்பவத்தை அரசியலாக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை முழுக்க முழுக்க அரசியலாக்குனதும் இதை வச்சு அரசியல் பண்ணதும் இந்த திமுக அரசாங்கம் மட்டும்தான். செந்தில் பாலாஜியும் அரசு அதிகாரிகளும் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறப்ப எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருக்கப்போ அரசு அதிகாரிகளும் செந்தில் பாலாஜியும் ஊடகத்துக்கு முன்னாடி விளக்கம் கொடுக்கணுன்ற அவசியம் என்ன இருக்குது? அந்த ப்ரெஸ் மீட்லையும் விஜயை தான் முழுக்க முழுக்க குற்றவாளி அப்படின்ற மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. கரூர் சம்பவத்தில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு விளக்கம் கொடுக்குறப்போ செந்தில் பாலாஜிக்கு பின்னாடி இருக்க புகைப்படத்தை பார்த்தீங்களா? அதில் விஜயோட வாகனத்துக்கு முன்னாடி பல பேர் இறந்து கிடக்கிற மாதிரி ஒரு புகைப்படத்தை வச்சுருப்பாங்க. இதே கரூர் சம்பவத்தில் நடந்த அத்தனை பேர் இறப்புக்கும் காரணம் விஜய்ன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கியிருப்பாங்க. இதை விட கேவலமான அரசியலை யாராலையும் செய்ய முடியாது. இதையெல்லாம் ஒரு பக்கம் பண்ணிட்டு இதை அரசியலாக்க வேணான்னு ஒரு கபட நாடகத்தை இந்த திமுக அரசாங்கம் நடத்துச்சு. இந்த சம்பவத்தை பற்றி யார் கருத்து தெரிவித்தாலும் திமுக அரசாங்கத்துக்கு எதிராக பேசினாலும் அவங்க எல்லாரையுமே கைது பண்ணாங்க. இதெல்லாம் நடக்கிறத பார்த்துட்டு தான் இங்கே நமக்கான நீதி கிடைக்காது அப்படின்னு தாவைக்காவும் பாதிக்கப்பட்டவங்களும் உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க. இன்னைக்கு உச்சநீதிமன்றமும் இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்ற உத்தரவையும் கொடுத்துருக்கு. இது மட்டும் இல்லாமல் தமிழக அரசுக்கு எதிராகவும் உயர்நீதிமன்றத்தோட செயல்பாடுக்கும் பல கருத்துக்களையும் கேள்விகளையும் உச்சநீதிமன்றம் இன்னைக்கு வச்சிருக்கு.